குட் மார்னிங் பாப்பா.
குட் மார்னிங் மாமா.
என்னம்மா செய்கிற இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து மோர் குழம்பு, பலாமோஸ் கிரேவி, கோஸ் கூட்டு.
ம். ஆ. சரி. ஓகே.
அதுக்கு மோர் குழம்புக்கு இங்கே பாருங்க, சோம்பு, ஒரு நிமிஷம்.
ஆ. மோர் குழம்புக்கு.
மோர் குழம்புக்கு இஞ்சி பூண்டு கடலைப்பருப்பு அரிசி எல்லாம் ஊற வச்சுருந்தேன்.
ஓகே.
ஒரு பச்சை மிளகா, சோம்பு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம்.
ஓகே. ஆ. ஓகே. ஓகே.
இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும்.
ஓகே.
டக்குன்னு இந்த குழம்பு ரெடி ஆகிடும்.
ஓகே. ம்.
அதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கேன்.
ம். ஓகே. ஓகே.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா,
இது வேறு ஏதோ அடுப்பில் கொதிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், இது கோஸ் கூட்டுக்கு வந்து பருப்பு வேக வச்சோம்மா.
ஓகே.
அப்புறம் அதுலேயே வந்து கோஸை போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வர லேட் ஆகிடுச்சுன்ட்டு சரி வேகட்டும் தாளிச்சு விட்டுடலாம் அப்படின்ட்டு.
ஓகே.
அதனால் இப்போ இதை தாளிச்சிக்கலாம். First இந்த கோஸ் கூட்டை தாளிச்சிட்டு இதிலே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்.
ஓகே. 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 நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம்மா, மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன்.
ஆ. ஆ. ஆ, அது கோஸு வந்து இது எப்படி வேக வைக்கணும்?
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பருப்பு வேக வச்சுருக்கேன், துவரம் பருப்பு.
ஓகே.
அதை கொஞ்சம் முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் கோசையும் அள்ளி போட்டு ஒரு தக்காளி போட்டு வேக வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
இப்போ தாளிப்பு கொடுக்க போகிறேன் அதுக்கு.
ஓகே. ஓகே. ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு பாப்பா, இந்த மாதிரி நீர் காய்கறி செஞ்சு சாப்பிட்றது தான் பெஸ்ட்டு பாப்பா.
ம் ஆமாம் மாமா.
ஆ, அழகாக இருக்குது.
இப்போ இங்கே எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
அதை வந்து அதை இதுலேயே பானையில் இதுலேயே வச்சுட்ட போல இருக்குது.
ஆமாம், சட்டியிலே வச்சாச்சு.
ஓகே.
தாளித்து கொடுத்துட்டு கொட்டிடுவோம்.
ஓகே. இது இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
இந்த கோஸுக்கு தாளிக்க போகிறேன்.
ஓகே.
கடுகு போட்டிருக்கேன், ரெண்டு ஜீரகம் போட்டிருக்கேன்.
Okay. ஓகே.
பொரியட்டும்.
ஓகே.
தக்காளி அதிலே போட்டேன் மாமா.
ஓகே.
அதனால் கோஸுக்கு வந்து வெறும் வெங்காயம் மட்டும்தான் போட போகிறேன்.
ஓகே.
வதக்கி அதில் கொட்டி மிளகாத்தூள் போட்டு இறக்கிட வேண்டியதுதான்.
ம். ம். ம்.
தேங்காய் துருவல் கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி அதில் போடுவேன்.
ம். ம்.
அது பருப்பு வந்து நல்லா வேகணும்.
ம்.
துவரம் பருப்பில் கொஞ்சம் வேக லேட் ஆகும் அது.
ம். ஓகே.
அதனால் சரி கொஞ்சம் வேகட்டும்னு தான் விட்டேன்.
ம்.
இப்போ வந்து இதை எடுத்து
ம். ம்.
கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் பொறுமையாக செய்யலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றும் அவசரம் இல்லை.
தாளிச்சு இதில் கொட்டியாச்சு.
ஓகே.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
ம்.
இதில் தண்ணி இருக்குது பாருங்கள்.
ஆமாம்.
இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டேன் ஆல்ரெடி,
ம்.
அரை ஸ்பூன் போதும், கொஞ்சமாகவே போட்டுக்கலாம்.
ம். ம். ஓகே.
வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது கொதிக்கட்டும்.
ம். ம்.
தேங்காய் துருவி இதில் போட்டு இறக்கிக்கலாம். கோஸ் கூட்டு தயார்.
இந்த மாதிரி செஞ்சோம்னா சீக்கிரம் ரெடி ஆயிரும்.
ஆ.
பத்து நிமிஷம் கூட ஆகாது.
ஆ.
வேக வச்சுட்டு தாளிக்கிறது மட்டும்தான் டக்குன்னு ஆயிடும்.
Okay okay. ரொம்ப நாள் ஆச்சு கோஸ் கூட்டு செஞ்சு.
ஆமாம். இப்போ நம்ம இதில் மோர்
அடுத்து அதுக்கு பொரியல் இன்னைக்கு ரெண்டு, ஒரு கூட்டு, ஒரு ஒரு கிரேவி.
ஒரு கிரேவி.
அது ம் இது வந்து பலாமூசு.
ஆமாம், பொரியல் மாதிரி கிரேவி. ஆனால் ஆமாம் மாமா.
ஆ.
அதுக்கு வந்து கடுகு.
ம். ஆக்சுவலி இதுவும் அந்த சேனைக்கிழங்கு மாதிரியே இது பண்ணியிருக்கு.
ஆமாம் மாமா, கடுகு போட்டிருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு,
அதுக்கு என்ன கடாய் வச்சுட்டு, கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி ம் கடுகு போட்டிருக்கேன். ஓகே. ம்.
ஒரு பட்டை சின்னதாக போதும் போட்டாச்சு.
ம். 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 ம்.
இப்போ அடுத்து அது பொரிஞ்சிருச்சு பாருங்கள்.
ம். ஆமாம்.
இப்போ இஞ்சி பூண்டை நச்சு வச்சுருக்கேன்.
ஆ.
வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையாக அதில் போட்டுக்குவோம்.
ஓகே.
இது நல்லா வதங்கட்டும்.
ம்.
உப்பு போட்டுக்கலாம்.
ம். உன்னோட சமையல் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும் பாப்பா.
ஆமாம்.
ஏன் தெரியுமா?
ஆ
நீ செய்கிறது எல்லாமே வந்து சிம்பிளாகவும் இருக்குது.
ஆ
அதே மாதிரி எந்த விதமான ஆடட் ஃப்ளேவர்னு சொல்லுவாங்க.
கல்லுப்பு.
ம் கல்லுப்பு. எந்த விதமான ரசாயனமோட கலப்புமே கிடையாது.
ஆமாம்
அது மாதிரி இருக்கும்போது வந்து எல்லாரும் விரும்புவாங்க இதை.
ஆமாம் மாமா.
ம். அது இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறியா?
ஆமாம், அதுவும் அப்படியே தான் அரைப்பேன் நான்.
இது ம்.
இல்லைன்னா கையில் போட்டு நச்சு தான் போடுவேன்.
ஆ.
அரைச்சி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சே போட மாட்டேன்.
ஓகே. அதுக்கு தான் நான் இது பண்ணுறதுக்கு தான் கல் பக்கத்துலேயே வச்சுருக்கியே.
ஆமாம், அப்போ தான் டக்குன்னு இது பண்ணிக்கலாம் நம்ம.
ஓகே.
அதுக்காக பக்கத்துலேயே வச்சுக்கிறது.
ம். அது போக நீ வந்து யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மண்பானை தான். அதுக்கப்புறம் இரும்பு கடாயி, அதுக்கப்புறம் இண்டோலியனு.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போ வர்ற காய்கறிகள் எல்லாமே மருந்துன்றாங்க.
ஆ.
மருந்து போட்டு தான் விளையுது.
ம்.
நம்ம செஞ்சு சாப்பிட்றது வந்து கொஞ்சமாவது சத்துக்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும் உடம்புக்கு.
இல்லை, இப்போ நம்மளே பார்க்குறோம்ல, இப்போ வெண்டைக்காய், புளிச்சக்கீரை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க பார்த்தியா?
ஆமாம் ஆமாம். ஆ இங்கே பாருங்கள்.
ம். ஓகே, நல்லா வ வதங்கிடுச்சு.
ஆமாம் மாமா, இதை பாருங்கள்.
ஓகே.
இதை வந்து ஒரு ஆவி கட்டி வச்சுருக்கேன். பலாமொசை உப்பு போட்டு, மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு ஆவி கட்டி வச்சுருக்கேன்.
சரி. ஓகே. ஓகே.
வச்சுருக்கிறத எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
ஓகே. ம். ஓகே.
நல்லா இது இன்னும் கொஞ்சம் வேகணும்.
ம். ம்.
ஒரே ஆவி தான் வச்சேன், கொஞ்சம் வெந்திருக்கு.
ம். ம்.
இன்னும் கொஞ்சம் வேகட்டும் இது.
ஓகே.
இப்போ வந்து தண்ணியோடு தூக்கி அதில் ஊற்றியாச்சு.
ம். உப்பு.
உப்பு போட்டேன்.
ம்.
இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
ம்.
ஏன்னா கொஞ்சமாக இது கிரேவி மாதிரி வைக்க போகிறேன்.
ம்.
நம்ம மிளகாத்தூள் தான் எப்போவுமே ஹீரோவாக வராரு.
ம். என்னோடது என்ன ஸ்டைல்னா, நான்வெஜ்ஜே கலக்க மாட்டேங்குது, அவ்வளோதான்.
ஆ அதான்.
வெஜ்ஜு வந்து பக்காவாக பண்ணுற நீ.
ஆமாம்.
நம்ம ஏன்னா உனக்கு செய்யவும் தெரியாதுல்ல, நீ சின்ன குழந்தையிலேருந்து செஞ்சது இல்லை.
ஆ ஆமாம்
ஆமாம், நம்ம சாப்பிட்டதும் கிடையாது.
ஆமாம்
அதனால தான் நம்ம ஒரு ஃபுல்லாக வெஜ்ஜு தான்.
ஆமாம் மாமா.
ம்.
இனி ஒவ்வொன்றா இன்னும் டிஃப்ரெண்ட்டாக. இது வந்து பலா மூஸ், பலா மூஸ், பலா பிஞ்சு, பலா பிஞ்சில் கிரேவி.
பலாமூஸ் ஆ பிஞ்சு.
இது இது சாதத்துக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் வச்சுக்கலாம், இதுக்கும் மோர் சோறுக்கும் வச்சு சாப்பிட்லாம் நீ.
ஆமாம் மாமா, எல்லாத்துக்கும் வச்சு காம்பினேஷன் செம்மையாக இருக்கும்.
So okay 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 ஓகே.
இப்போ நான் ஒரு மூடிக்கிறேன். இதை ஒரு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இது வேகட்டும் கொஞ்சம் நல்லா. இப்போ இதை பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு.
ம் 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 ஓகே.
இப்போ இதுக்கு தேங்காய் அரைச்சி நம்ம போட்டுக்கலாம்.
தேங்காய் பூ போட்டு தூவணும்.
ஆமாம்,
ம். யார் செஞ்சாலும் சிம்பிளாக செய்யலாம் பாப்பா உன்னோட சமையலை.
கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு இதாக இருக்குது. பட் ஆனால் இப்போ நிறைய சேனல்ஸ் வர ஆரம்பிக்குது.
ம்
ஆமாம், அது நல்லாவும் இருக்குது இல்லை, காம்படிஷனு நல்லா இருக்கு.
ம் எல்லாமே நல்லா தான் செய்கிறாங்க. காம்படிஷன் அதிகமாக இருக்குது.
இந்த மாதிரி தான் இருக்கணும். என்ன பாப்பா ஒரே திருகிற?
ஆமாம் மாமா, கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் வேணும். இதை போய் நீங்கள் அந்த இதில் உட்காந்து துருவாமல் இந்த மாதிரி வேஸ்ட் ஆகாது தேங்காய்.
ஓகே. ஆ.
இந்த மாதிரி சில்லில் எடுத்துகிட்டு காய் துரு கேரட் துருவல் துருவிட வேண்டியதுதான்.
ஓ. ஓகே. ஆ.
தேங்காயும் வேஸ்ட் ஆகாது, நமக்கு தேவையான அளவு இதுவும் போதும்.
ஆ. ஆ.
செம்ம டேஸ்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
இது மோர் குழம்பு இங்கே பாருங்க,
ம்.
நல்லா ரெடி ஆயிடுச்சு மாமா.
ம்.
இது
ம்.
கோஸ் கூட்டு ரெடி.
ஓகே.
இறக்கி வச்சுக்கலாம்.
ஓகே, இது வந்துட்டு இருக்கு.
இது வெந்துட்டு இருக்கு மாமா, அது கொஞ்சம் வேகட்டும்.
ஓகே
மோர் குழம்பு இதில் இப்போ தாளிக்க போகிறோம்.
ஓகே ஓகே.
இப்போ கோஸ் கூட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சு.
ம். ம். ஓகே.
மூடி வச்சு கொண்டு போய் வச்சுக்கலாம்.
ஆ. ஓகே.
மண்பானை செம சூடாக இருக்குது.
ம். பார்த்து பத்திரமா எடுத்துகிட்டு வரணும்.
ரெடி மாமா.
ம்.
இது இப்போ நம்ம சொன்னோம்ல, அரிசி, கடலை பருப்பு, சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகா ஒன்று, பூண்டு, இஞ்சி வச்சுருக்கேன்.
ஆ.
இது வந்து மோர் குழம்புக்கு.
ஓகே.
இது இப்போ நம்ம இது என்னென்னா காலையிலே ஊற வச்சிடணும்.
ஓகே.
நல்லா நல்லா ஊற வச்சு நைஸாக அரைச்சிக்கணும்.
ஆ. ஆ.
நல்லா நைஸாக அரைச்சா தான் அந்த கசப்பு கிடைக்கும்.
ஆ.
எண்ணெய் ஊற்றிக்கலாம் மோர் குழம்புக்கு. ஸ்டவ் ஏற்றி வச்சுட்டு கடுகு போட்டுக்கலாம். ரெண்டு ஜீரகம், ரெண்டு சோம்பு. சிம்பிளாக தான் செய்ய போகிறேன் நான். எந்த காய்கறி எதுவுமே போடாமல் சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், வெங்காயம் ஒரு தக்காளி வச்சு கருவேப்பிலை வச்சுருக்கேன். இதை நல்லா முதல்ல வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கிட்டு இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு அளவாகவே போட்டுக்கலாம், தேவைப்படும் போது போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம் இந்த மோர் குழம்பு. நீங்கள் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ நான் கெட்டி தயிர் வச்சுருக்கேன். இதை ஒரு சுற்று மிக்சியில் அடித்து வச்சுக்கிறேன். இந்த இது வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சாச்சு. இது வந்து மோர் ஊற்றிட்டு தான் நம்ம அடிக்க போகிறோம். இப்போ அடுத்து இதை ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த கடலை பருப்பு மசாலா எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மோர் நல்லா அடித்து வச்சுக்கிட்டோம் நம்ம. இங்கே பாருங்கள், இந்த மசாலா ஊற்றுனதை நல்லா இப்போ கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மோர் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். அடித்து வச்சுருக்க தயிரை ஒரு சுற்று மட்டும் சுற்றி அடித்து வச்சுருக்கேன். அந்த தயிரை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் பக்கோடா போல் கடலை பருப்பு வடை இதெல்லாமே செஞ்சு இதில் போட்டு அப்போ சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நான் இப்போ எதுவுமே போடல, சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். இது கொதி வந்தோடனே நான் மோர் எடுத்து ஊற்றி கலக்கி இறக்கிக்கலாம். எடுத்துட்டேன். இந்த இப்போ தயிர் மட்டும் வந்து பாருங்கள், இதில் நல்லா ரெடி ஆயிடுச்சு.
ஆ ஓகே சார், இது கிரேவி ரெடி இது ஆயிடுச்சு. ஓகே, தண்ணி ஊற்றணுமா?
இதை இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் மட்டும் போட்டிருக்கேன் மாமா. அதில் துருவி தண்ணியெல்லாம் தேவையில்ல, நல்லா வெந்துருச்சு.
தண்ணி ஊற்றணுன்னா
ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
ஓகே.
தண்ணி ஊற்றி திருப்பி வேக வைக்கிறதா சரியான நாள் தான்.
ம்
அந்த தேங்காயை வந்து அதில் துருவி போட்டாச்சு.
ஓகே.
இப்போ இந்த மோர் குழம்பு கொதிக்குது பாருங்கள்.
ஆ ஆமாம்.
அந்த மசாலாம் ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன்.
ஓகே ஓகே.
இப்போ தயிர் ஊற்றிக்கிறேன். கெட்டி தயிர் அதில் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது குழம்பு.
ம் ம் ஓகே.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரே கொதி அப்படியே நுர கட்டி வரும்போது இதை இறக்கி வச்சுக்கலாம்.
ம் ம் ஆ உப்பு, புளி,
உப்புலாம் நான் போட்டிருக்கேன், பத்தலைன்னா போட்டிருக்கேன். புளி
காரம்,
காட்டில் இருக்குது புளி.
புளி.
ஆமாம் ஆமாம், காரம்லாம் வேண்டாமாம்மா, உப்பு பத்தலை லைட்டாக போட்டுக்கிறேன்.
ஓகே. ஆ நல்ல வேளை காட் மரத்தில் இருக்குன்னு சொல்லாம விட்டேன்.
புளி காட்டில் இருக்குது, இங்கே இல்லை.
ம் இங்கே இருக்காது.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்
அதான் ஒரு பச்சை மிளகா அரைச்சிருக்கேன், அவ்வளோதான்.
ம் ம்
அதுக்கு மேலாம் போடக்கூடாது. தேவைன்னா ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு தாளிச்சிக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே. ம்
மோர் குழம்பு ரெடி. எவ்வளோ சீக்கிரத்தில் டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் சமையலே முடிச்சிட்டேன் பாருங்கள்.
ம் ஆமாம்.
ஒரு மோர் குழம்பு, ஒரு கிரேவி, ஒரு கூட்டு.
ஓகே
சாதம் முதல்ல வச்சு இறக்கிட்டு போயிட்டேன்.
ஓகே. நேற்று அந்த தக்காளி.
சூப்பராக இருக்குமாம்மா, எல்லாமே பக்கா.
ம் ம்
ஒரு கொதி நுரம் வரும்போது இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொண்டு போய் வச்சிடலாம்.
ஓகே. இதையும் எடுத்து போய் வச்சுக்கலாமா?
இதை கொண்டு போய் வெளில வச்சுக்கலாம்.
ஓகே.
ஆ ஊற்றிக்க பாப்பா.
சூடு ஃபுல்லாக
மதியானத்துக்கு மோரா? ஆ ஜா மதியானத்துக்கு தானே குடி.
குடிக்க மாமா. இப்போ கூட குடிப்பேன். இவ்வளோ வேர்த்து ஊற்றுத, கொஞ்சமாக தண்ணி இருந்தாலும் குடிக்க வேண்டாம்.
இங்கே இல்லை மோர் கத்திரிக்காய் வாங்கினேன் பாப்பா, நல்லா இருக்கா?
மோர் மாமா சூப்பராக இருக்குது பாருங்க. ஆ தோட்டத்து காயே உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துட்றாங்க உங்கள் ஊர் ஆளுங்க.
ம் ம்
அண்ணேன்ட்டு வந்துடுறாங்க.
ம் பழகணும்ப்பா, அப்படி பழகணும், அப்படி பழகணும்.
செம மாமா.
ஆ அதான் கெட்டி தயிர் இல்லை உனக்கு?
ம்
மா பசுமாடு எங்கேயும் மேய்க்கிறது இல்லை, அவங்க நம்ம வயலில் தான் விட்டு மேய்க்கிறாங்க தெரியுமா இல்லையா? லட்சுமி இவங்கெல்லாம்.
அதான் இந்த மாதிரி நீங்கள் அப்புறம் குடிச்சிடுங்க.
ம் ஓகே
மூடி வைக்கிறேன். பாருங்க மாமா, மோர் குழம்பு தயார்.
ஓகே ஆ
இறக்கிக்கலாம், கொண்டு போய் வச்சுக்கலாம் வாங்க.
ஓகே ஓகே சூப்பராக இருக்கே.
கலரே அருமையாக இருக்கும்.
ஆ என்ன இதை கெட்டியாக வைக்க முடியாது என்ன?
ஆ கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் அது எவ்வளோ கெட்டி ஆயிடுதுன்னு.
அப்படியா?
அல்வா மாதிரி ஆயிடும் சில நேரத்தில்.
ஆ ஆ ஓகே ஓகே.
அதனால தான் கொஞ்சம் தனியாக வைப்பேன். செஞ்சு முடிக்கும்போது அது கெட்டி ஆயிடும். கடலை பருப்பும் அரிசியும் அரைச்சி போடுறோம்ல, அதனால் அது கெட்டி ஆகிடும்.
ஆமாம். ஒயிட் ரைஸு சொல்லு.
இங்க பாருங்க, வெள்ளை சாதம் அடிச்சிருக்கேன், மோர் குழம்பு, கோஸ் கூட்டு, பலாமஸ் கிரேவி,
ஆ ஓகே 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 ஓகே. அது மோர்.
மோர் குடிக்க.
ஓகே பாய், வாங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Bye, thank you.
Thank you. Coffee
Tea கொஞ்சம்
ஆ பார்சலா?
பாஸ்தா டீ டீ எடுத்துகிட்டு போகிறேன்.
இல்லை புரியல.
காலைல டிஃபன் சாப்பிட்டோன்னே குடிக்கலான்னு ஸ்கூலுக்கு அங்கே போய் வாங்க முடியாது, கடை ரொம்ப தூரம்.
எங்கே? சரி சரி சரி.
நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் உள்ளே இருக்குது, அதனால டீ போட்டு எடுத்துகிட்டு போகலான்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன்.
ம் டீ பார்சல் இன்னைக்கு.
ஆ கண்டிப்பாக.
ம் அந்த பதினோரு மணிக்கு பசிக்குது என்ன?
கஞ்சி காலைல சாப்பிட்றோமாமா, அதனால பசி எடுக்குது.
காலையில் கஞ்சி. ஓகே, டைம் ஆயிடுச்சு, கிளம்பலையா? என்ன இன்னும் ரெடியே பண்ணிக்கிட்டு?
இன்னும் கொஞ்சம் ரொம்ப அசால்ட்டாக ஆகிட்டு இருக்கு.
ஆ
டிஃபன் பாக்ஸ் வாங்கிட்டு வரேன்.
பாக்ஸ் போட்டுக்கிறியா என்ன?
ஆமாம்
ம் ஒம்பது மணி ஆயிடுச்சு.
கிளம்பிடுவோம் மாமா.
ஓகே. மா எந்த மோர் வந்து எனக்கா உனக்கா? டீ கொதிக்கணுமா பாப்பா?
கொதிக்கட்டும் நல்லா. நான் அதுக்குள்ளே பார்சல் போட்டு வரேன்.
ஓகே, நல்லா கொதிக்குது.
வாட்டர் கொண்டு.
ஒயிட் ரைஸ் பார்சலா?
ம் ஒயிட் ரைஸு
ம் ஓகே.
நெக்ஸ்ட்டு.
ம் கிரேவி இது ஆக்சுவலி கீழே சிந்தாமல் இருக்கிறதுல அது போடு.
அதான் யோசிக்கிறேன், இது திறக்கும்.
ம் ம்
இந்த கூட்டை இதில் வச்சுக்கிறேன்.
ஓகே.
போதும்.
ஓகே.
இது ஒரு தட்டை வச்சு இதுலேயே வச்சிடுறேன்.
இல்லைப்பா, இன்னும் கொஞ்சம் சாதம் எடுத்துக்கோ.
ஓகே ஓகே.
இவ்வளோ கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன் நீ, இன்னும் கொஞ்சம் போட்டு.
ஆ அது பாக்ஸ் சைஸை பாருங்கள் எவ்வளோ பெருசு.
இல்லை இல்லை, அது சின்னதாக தான் இருக்குது, எனக்கு தெரியும்.
ஆ
ஆக்சுவலி நான் போட்டு விட்றேன் கொஞ்சம்.
ஆ மாமா போடாதீங்க, நான் மேலே தட்டு வைக்கிறேன்.
ஆ தட்டு வைக்கிறது தான்ப்பா, இவ்வளோண்டு வச்சுருக்கேன்.
தட்டு தட்டு வைக்கிறேன். ஆனா போடாதீங்க, சாப்பிட முடியாது.
ரைட் ரைட் ரைட், சரி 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 சரி.
இல்லையே போட்டிருக்கீங்களே.
இல்லை இல்லை போடல, ஒன்றுமே பண்ணல நித்தலாம். இப்படியே குலுக்கி விட்டுக்கோ, இப்படியே குலுக்கி. இல்லை நிஜமாவே கோவப்படாத நித்தலாம்.
இல்லை சாதம் ஏறி இருக்கு. இந்த பாருங்க, இந்த சைட்லாம் இல்லை. நான் கரெக்டாக இல்லை அரை கரண்டி
இங்கே தொட நான் ஒன்றுமே போடல. நான் இந்த வேலையே வச்சு கூட நீ அரை கரண்டியும் வைக்கல, ஒரு கரண்டியும் வைக்கல. நான் நீ போட்டதுன்ட்டேன்.
நான் இவ்வளோ காயை சாப்பிட்டு அதை எப்படி சாப்பிட முடியும்?
அதெல்லாம் சாப்பிட முடியும், சாப்பிடு. Okay bye.
Okay bye.